ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நான் இன்னைக்கு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லயே ரொம்ப ஃபேமஸா இருக்க siruvapuri murugan Kovil ஸ்ரீ பாலசுப்ரமணியர் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். நாங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போது சென்னையிலேயே ஒரு கிராமம் இருக்கு போல, அங்கதான் கோவில்னு நினைச்சோம். ஆனா சென்னையில இருந்து 35 கிலோமீட்டர்ஸ் தாண்டி தான் கோவிலே வந்தது. நீங்க பஸ்ல வந்தீங்கன்னா 547 பஸ் ஏறி பொன்னேரி ஸ்டாப்ல இறங்கி அங்க இருந்து 10 கிலோமீட்டர் உள்ள வரணும். அந்த ஊர் பாத்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம். இந்த மே மாசம் ஜூன் மாசம் கூட அவ்வளோ பச்சை பசேல்னு இருந்தது. இங்க விளையிற எல்லா காய்கறியுமே கோவில் வாசல்ல நிறைய வித்துட்டு இருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அவ்வளோ அழகா இருந்ததுங்க. நீங்க நேஷனல் ஹைவேஸ்ல போயிட்டே இருக்கும்போது ஒரு லெஃப்ட்ல போர்டு போட்டிருப்பாங்க கோவில் போற வழி. அது உள்ள வந்துட்டோம்னா அங்கிருந்து 5 கிலோமீட்டர்ஸ் தான் வந்து கோவிலே வரப்போகுது. கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடியே சின்னமேடுன்னு சொல்லி ஒரு ஊர் வரும். அந்த ஊர்ல இருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர்ஸ்லயே தான் கோவில் இருக்கும். போற வழியிலேயே ஏரி, குட்டை, குளம்னு எல்லாமே வரும். பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குங்க. நீங்க கோவில் கிட்ட போனதும் பார்க்கிங்லயும் வண்டி விட்டுக்கலாம். பார்க்கிங் இல்லைனாலும் மற்ற டேஸ்ல போனீங்கன்னா வேற எங்கேயாவது பக்கத்துல கூட வண்டி விட்டுக்கலாம். டியூஸ்டே எல்லாம் போனீங்கன்னா செம்ம க்ரௌடா இருக்கும், வண்டி விடவே இடம் இருக்காது. இந்த கோவிலோட ஸ்பெஷலே சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு கடவுள் வீடு கொடுப்பாரு. ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கு, மேரேஜ் ஆகாம இருக்கவங்களுக்கு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ரொம்ப ஸ்பெஷலான முருகர் கோவில் இது. இந்த கோவில்ல மாலை எல்லாமே அஃபோர்டபுளான பிரைஸ்ல தான் வித்துட்டு இருந்தாங்க. இதே ஊர்ல விளையிற எல்லா காய்கறியுமே இந்த கோவில் வாசல்லையே வித்துட்டு இருந்தாங்க. நாங்க வந்து 50 ரூபா 100 ரூபா டிக்கெட்லாம் எடுக்க வேண்டாம், வெயிட் பண்ணி பாத்துடலாம் சொல்லிட்டு ஃப்ரீ தரிசனம் தான் போயிருந்தோம். நாங்க தேர்ஸ்டே அமாவாசை அன்னைக்கு வந்திருக்கோம். ஆனா நிறைய கூட்டம் தான் இருந்தது. ஆனா ஸ்பீடா போயிட்டே இருந்தது. நாங்க 10 to 15 மினிட்ஸ்ல சாமி பார்க்க போயிட்டோங்க. அவ்வளோ க்ரௌடா இருந்தது. நிறைய பேர் அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு விளக்கெல்லாம் ஏத்தி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. வீடு இல்லாதவங்க செங்கலெல்லாம் எடுத்து வச்சு வேண்டிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ பிளஸ்டா பீஸ்ஃபுல்லா இருந்ததுங்க. சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியில வந்த பிறகு அண்ணாமலையார் இருந்தாரு. அவரையுமே பார்த்துட்டு நல்லா தரிசிச்சுட்டு வெளியில வந்துட்டோம். வெளியில வந்த பிறகு பிரசாதம் எல்லாமே கொடுத்தாங்க. நிறைய பேர் அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு எலுமிச்சை பழம் விளக்கெல்லாம் வச்சு நிறைய வேண்டுதல் வச்சுட்டு இருந்தாங்க. முக்கியமா வீடு இல்லாதவங்களுக்காகவே ஒரு ஸ்பெஷல் கோவில் இது. இங்க தொடர்ந்து 6 வாரம் வந்தீங்கன்னா நீங்க வேண்டினது எல்லாமே கண்டிப்பா நடக்குங்க. இந்த முருகர் தருவாரு. அப்புறம் நாயெல்லாம் நிறைய இருந்தது. ஆனா இங்க இருக்க நாய்ங்க எது வச்சாலும் சாப்பிடுது. நம்ம வீட்டு பக்கத்துலலாம் நான்வெஜ் வச்சாதான் சாப்பிடுவாங்களே. நல்லா சாப்பிட்டாங்க. இது வரைக்கும் நீங்க இந்த கோவிலுக்கு வந்தது இல்லைன்னா கண்டிப்பா ஒன்ஸ் ஆச்சும் வந்து விசிட் பண்ணுங்க. அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக பூட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்து கோவில்ல வந்து கட்டி வச்சிருந்தாங்க. அப்புறம் நாங்க நல்லா சாமியை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். நீங்க இது வரைக்கும் இங்க வந்ததே இல்லைன்னா ஒன்ஸ் ஆச்சும் வந்து விசிட் பண்ணுங்க. அவ்வளோ வந்து ஒரு பிளஸ்டா இருக்கும். வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். மறக்காம இதே மாதிரி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. உங்களை அடுத்த வீடியோல மீட் பண்றேங்க. பாய்.